Hallelujah, praise the Lord. இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழுமின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. ஏராளமான யுத்தங்களை அனுதினமும் நீங்க சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு விரோதமாக ஏராளமான சத்துருக்கள், எதிராளிகள் அனுதினமும் உங்களுக்கு விரோதமா எழும்பி எழும்பி யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா? உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை அப்படியே நம்புங்க. இந்த யுத்தத்தை இனிமேலு நீங்க பண்ணுகிறது இல்லை. அப்ப யாரு சார் பண்ணுவா அப்படின்னா, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறத பாருங்கய்யா. அவரு யுத்தம் பண்ணக்கூடியவர் ஐயா. நான் என்ன சார் பண்ணணும்? சும்மா இருய்யா, தரித்து நில்லையா. அநேக நேரங்களிலே நம்ம சும்மா இருக்கிறது இல்லை, தரித்து நிற்கிறது இல்லை. அதனாலதான் யுத்தம் பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஆனா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ சும்மா இருயா, நீ தரித்து நில்லையா, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் ஐயா அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறாரு. பயப்படாத, கலங்காத, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கு தேவையான ஜெயத்தை அவர் தரவல்லவராயிருக்கிறார். அவர் எப்படி தெரியுமா யுத்தம் பண்ணுவாரு? ஏராளமான யுத்திகளை கையாளக்கூடியவராக இருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு? இந்த வேதாகமம் முழுவதையும் வாசிச்சு பாருங்க. குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் ஏராளமான வேத பகுதிக்குள்ள நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான யுத்திகளை, ஸ்ட்ராட்டஜிஸ் என்று சொல்லுவோம் அல்லவா, யுத்திகள். அந்த யுத்திகளை கையாண்டு தம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராளியினிடத்திலிருந்து மிகப்பெரிய ஜெயத்தை பெற்று தரக்கூடியவராக இருக்கிறது இந்த வேதாகமத்தில் பல இடங்களில் பார்க்க முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களில், நம்முடைய மூளை அறிவுக்கு எட்டாத விதத்துல ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எதிராளியோடு நீங்க சண்டையே போட்டிருக்க மாட்டீங்க. திடீர்னு அந்த எதிராளியினுடைய மைண்டில் ஒரு விதமான குழப்பத்தை உருவாக்கி ஏதோ ஒரு பிரமையை உருவாக்கி உங்களை விட்டு பல மைல் தூரம் ஓடி போகக்கூடிய ஒரு சூழலை, விரட்டி அடிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை கர்த்தர் உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்புறீங்களா? ஏராளமான யுத்திகளை கையாளக்கூடியவர், சும்மா ஒன்றும் இல்லை. திடீர்னு காலையில ஏஞ்சி பார்ப்பீங்க, எங்கடா போனாங்க அவங்க எதிராளிகள்? நேத்து வரைக்கும் எதிரும் புதிருமா இருந்தாங்க, இன்னைக்கு ஆளையே காணோம். சுத்தி முத்தி பார்ப்பீங்க, உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. எங்கேயா போனாங்க அப்படின்னு நீங்க உங்களுடைய நண்பர்களிடத்துல கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, தெரியல சார், எங்கன்னே தெரியல, எனக்கே ஆச்சரியமா இருக்குது, நேற்று வரைக்கும் இங்கதான் சார் இருந்தாங்க, திடீர்னு எங்க போனாங்கன்னு தெரியல சார் அப்படின்னு அவன் பதில் சொல்லுவான். சோ இந்த நாளில் அந்த ஒரு வசனத்தை வச்சு கர்த்தர் கையாளுகிற அந்த யுத்தியை குறித்து மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி சில வேத பகுதியை நான் காண்பிக்க விரும்புகிறேன். இப்போ வாசித்த இந்த வேத பகுதியில் ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் தானே. இந்த அதிகாரத்தில் முழுவதும் வாட்ச் பார்த்தீங்கன்னா, யோசபாத் அப்படிங்கிற ஒரு ராஜா, இந்த ராஜா கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு ராஜா. இவனுக்கு விரோதமாக சேயீர் மலை தேசத்தார், மோவா புத்திரர், அம்மோன் புத்திரர், இந்த மூவரும் எழும்பி நிற்கிறாங்க யோசபாத்துக்கு விரோதமா. இந்த யோசபாத் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷன். தன்னுடைய தேசத்தின் ஜனங்களை எல்லாம் ஒருமிக்க கூடி வர செய்து தேவனை நோக்கி உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை கிரியேட் பண்ணுகிறான். எல்லாரும் உபவாசமா இருந்து ஜெபம் பண்றாங்க. தேசத்தின் ஜனங்கள் எல்லாம் தங்களுடைய எதிராளிக்கு விரோதமாக அப்படி ஜெபம் பண்ணும்போது இந்த யோசபாத்துக்கு நேரடியாக வருகிற கர்த்தருடைய வார்த்தை தான் நான் வாசித்து காண்பித்தேன். பதினேழாவது வசனம், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். ஒரு பக்கம் ஜனங்கள் எல்லாம் தேவனை நோக்கி துதியை ஏறெடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய யுத்தியை கர்த்தர் பயன்படுத்துகிறாரு, அருமையான யுத்தியை பயன்படுத்துகிறாரு. இருபத்தி ரெண்டாவது வசனம், அவர்கள் அந்த ஜனங்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதனால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அந்த ஜனங்கள் ஒண்ணுமே செய்யல, யுத்தமே பண்ணல, துதிய மாத்திரம் ஏற எடுக்கிறாங்க கர்த்தருக்கு. அப்ப கர்த்தர் இவங்களுக்குள்ளேயே ஒரு அடிதடியை ஏற்படுத்துகிறாரு. இது எப்படியா நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மூணு பேத்துக்குள்ளேயே மைண்ட்ல ஒரு குழப்பத்தை கர்த்தர் உருவாக்குறாரு. ஒரு குழப்பம், அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே வெட்டுண்டு சாகுறாங்க. யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் ஒண்ணுமே பண்ணல, அவங்க சும்மா தரித்து நிற்கிறார்கள். வாக்குத்தத்தமான வார்த்தையை சொன்னார் அல்லவா யோசபாத்தை நோக்கி, நீ தரித்து நில்லு, நீ தரித்து நில்லு, நான் உனக்கு தேவையான ரட்சிப்பை நான் செய்வேன், அந்த ரட்சிப்பை உன் கண்களால நீ பார்ப்பாய் அப்படின்னு சொன்னார் அல்லவா.
அப்படியே செய்கிறார். God creates the confusion in the enemy's camp. இவங்களுக்குள்ள இந்த enemy campல ஒரு கன்ஃபியூஷனை கர்த்தர் உருவாக்குறாரு. இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, எல்லாரும் அப்படியே சாகுறாங்க. இவங்க ஒண்ணுமே செய்யல, சும்மா நிக்கிறாங்க, தரித்து நிற்கிறாங்க. இவங்க சார்பா கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். இதெல்லாம் உங்களுடைய மண்டை அறிவுக்கு எட்ட முடிகிறதா? எட்டவே எட்டாது. இவ்வளோ நாள் எதிரும் புதிரமா தான் என்ன சார் இருக்கிறாங்க, திடீர்னு இந்த கேம்ப்ல என்ன சார் நடந்தது, ஒண்ணுமே தெரியல சார் எனக்கு. ஆகையினால் உங்களை பார்த்து நான் ஸ்பெசிபிக்கா இந்த நாள்ல சொல்லுகிறேன், என்ன ஏது நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாதுங்கோ. உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எதிராளியினுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு குழப்பத்தை நீங்க ஆராதிக்கிற கர்த்தர் உங்களுக்காக அவனுடைய மைண்ட்ல ஏற்படுத்துவார். உங்களுக்கே தெரியாம பல மைல் தூரம் உங்களை விட்டு அவன் துரத்தி விடப்படக்கூடிய ஒரு சூழலை கர்த்தர் கிரியேட் பண்ணக்கூடியவராய் இருக்கிறார். God creates the confusion in the enemy's camp. ரெண்டாவது உதாரணத்தை பார்ப்போமா? இதே போல எப்படி ஒரு கன்ஃபியூஷனை கர்த்தர் எனிமி கேம்ப்ல உருவாக்குறார் என்று சொல்லி இந்த ரெண்டாவது உதாரணத்தை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்துல வாட்ச் பார்த்தீங்கன்னா, சீரிய இராணுவத்துக்கும் இஸ்ரவேல் இராணுவத்துக்கும் இடையில சண்டை. இது எப்பேற்பட்ட காலகட்டம் அப்படின்னா, தேசம் முழுவதும் பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. ஏன்னா தேசத்துல மழை இல்லை, மூன்றரை ஆண்டுகள் மழை இல்லை, அவ்வளோ கொடிதான பஞ்சம் பாருங்க. இந்த காலகட்டத்தில் போய் சண்டை நடக்குது இஸ்ரவேலருக்கும் சீரியருக்கும், எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. ஓகே, இதான் பேக்ரவுண்ட் சீனு. ஓ, இந்த சீரியருடைய இராணுவம் கேம்ப் அடிச்சிருக்காங்க இல்லையா, இந்த சீரியனுடைய கேம்புக்கு பக்கத்தில் ஒளிமுக வாசல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. ம், ஒளிமுக வாசல். ஒளிமுக வாசல்னா அந்த காலகட்டத்தில் இந்த குஷ்டரோகிகள் இருக்காங்களே, லெப்ரசி பீப்புள், அவர்களெல்லாம் தீட்டுப்பட்டவர்கள். அவர்கள் யாரையும் தொடக்கூடாது, மற்றவர்களும் அவரை தொடக்கூடாது இல்லையா? அதனால அந்த நகரத்துக்கு வெளியில அவங்கள போட்டு அடைச்சிடுவாங்க. அவங்க அடைக்கப்பட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் ஒளிமுக வாசல் அப்படிங்கிற பெயர். ஓகே, அந்த ஒளிமுக வாசல்ல நான்கு குஷ்டரோகிகள் இருக்கிறாங்க. நான்கு குஷ்டரோகிகள், லெப்ரசி பீப்புள், ரைட்? அவர்களுக்குள்ள திடீர்னு ஒரு மனதுல ஒரு கருத்து உருவாகுது. என்ன கருத்து உருவாகுது அப்படின்னா, அவங்களுக்கும் தெரியும் தேசத்துல பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, இந்த ஒளிமுக வாசல்ல நம்ம தங்கி இருக்கிற வரைக்கும் சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ரைட்டு. இப்போ நம்ம ஒரு ஒரு வேலை பார்ப்போம், நாம் தங்கி இருக்கிற அந்த ஒளிமுக வாசலுக்கு பக்கத்துல தான் சீரியருடைய கேம்ப் இருக்குது, மிலிட்ரி கேம்பு. நாம் இந்த மிலிட்ரி கேம்புக்குள்ள போவோம், போய் அங்கே ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா, வயிறார சாப்பிடுவோமே அப்படின்னு ஒரு யோசனை அவர்களுக்குள்ள உருவாகுது. பாருங்க, கர்த்தர் எப்படிலாம் கிரியேட் பண்ணுகிறார் யோசனைய.
ஏன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கணும். சீரியருக்கு விரோதமாக தானே இவர்கள் சண்டை போடுறாங்க. அப்ப இவர்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டியது கடவுளுடைய வேலை அல்லவா? அப்போ அவர் ஒரு காரியத்தில் ஈடுபடுறாரு. இந்த ஒளிமுக வாசல்ல தங்கி இருக்கிற நான்கு குஷ்டரோகிகளுக்குள்ள மண்டையில ஒரு கருத்து உருவாகுது. நயா இது பசியினால வயிறு கிள்ளுது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்குது. இந்த ஒளிமுக வாசல்லே இருந்தா இங்க செத்து போவோம். சரி, நம்ம ஒரு ரிஸ்க் எடுப்போம். நம்ம ஒளிமுக வாசலுக்கு பக்கத்துல தான் இந்த சீரியருடைய கேம்ப் இருக்குது, மிலிட்ரி கேம்ப். அதுக்குள்ள போவோம், அங்க ஏதாவது சாப்பாடு கிடைச்சா சாப்பிடுவோமே. அந்த சீரியர்கள் நம்மை கொன்னா அங்க செத்து போவோம். இங்க இருந்தாலும் சாகதான் போறோம், அங்க போனாலும் செத்து தான் போவோமே, ரிஸ்க் எடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி துணிஞ்சிட்டாங்க. துணிஞ்சிட்டு என்ன பண்றாங்க, ராத்திரி டைம் இந்த இராணுவத்துல எல்லாரும் தூங்கி கொண்டிருப்பாங்க இல்லையா, இந்த நேரம் பார்த்து இந்த சீரியருடைய கேம்புக்குள்ள அந்த நான்கு குஷ்டரோகிகள் அப்படியே நுழையிறாங்க பாருங்க. நுழையிறாங்க. இந்த நுழையும் போது ஒரு காரியத்தை கர்த்தர் செய்யறாருங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கர்த்தர் இயங்கக்கூடியவர் என்று நான் சொன்னேன் அல்லவா, அதுபோல இயங்குகிறாரு. இந்த நான்கு குஷ்டரோகிகள் இல்லையா, நான்கு பேரும் மனிதர்கள் தானே. இந்த நாலு பேரும் இந்த கேம்புக்குள்ள அப்படியே நடந்து வராங்க. நடந்து வரும்போது இந்த நான்கு பேர் நடந்து வரக்கூடிய சத்தம் இருக்குது பாருங்க, டக் டக் அப்படி நடந்து வராங்க இல்லையா, அந்த சத்தம் இந்த சீரியருடைய இராணுவத்தில் இருக்கிற அந்த இராணுவ ஆட்களுக்கு மிகப்பெரிய இரைச்சலை போன்ற ஒரு சத்தம் மாதிரி ஒரு பிரமையை கர்த்தர் உருவாக்க பண்ணுகிறார் பாருங்க. அதுதான் ஏற்கனவே சொன்னேன், God creates confusion in the enemy's camp. அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம், என்னடா அது இவ்வளோ பெரிய இரைச்சல் சத்தம் கேட்குது, ஒருவேளை அந்த இஸ்ரவேல் ராணுவம் நம்ம கேம்புக்குள்ள நைட்டோட நைட்டோ நுழைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூசன்ஸ் இந்த சீரியர் கேம்புக்குள்ள இருக்கிற மிலிட்ரி மேன் மண்டையில ஓடுது பாருங்க. ஆனா உண்மையாலுமே இவங்கெல்லாம் அந்த இஸ்ரவேல் ராணுவமா இங்க போனச்சு இல்ல, வெறும் நான்கு குஷ்டரோகிகள் தான் அந்த ஒளிமுக வாசல்ல இருந்து சாப்பாட்டுக்காக இந்த கேம்புக்குள்ள நுழையிறாங்க. ஆனா அந்த நாலு பேர் நடக்கிற சத்தம் பயங்கர ஆயிரக்கணக்கான மக்கள் நடக்கிற மாதிரி ஒரு சத்தத்தை கிரியேட் பண்ண வைக்கிறாரு கர்த்தர். அந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன் பாருங்க, அருமையா இருக்கும். ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதனால். இந்த இரைச்சல் எப்படியா உண்டானுச்சு? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த கேம்புக்குள்ள, சீரியருடைய கேம்புக்குள்ள நடந்தது நாலே குஷ்டரோகிகள்.
ஒவ்வொரு ஆளுக்கு ரெண்டு காலு தான், நாலு ரெண்டு எட்டு காலில் தான் டக்கு டக்கு அப்படின்னு நடந்து இந்த கேம்புக்குள்ள போறாங்க. ஆனால் இந்த நான்கு நபர்கள் நடக்கிற சத்தம் ஆயிரக்கணக்கான தேவ தூதர்கள் நடந்தா எப்படி ஒரு சத்தம் உருவாகுமோ அந்த மாதிரி சத்தத்தை கர்த்தர் கிரியேட் பண்ணுகிறார். யாருடைய காதுக்கு? இந்த சீரிய இராணுவத்தினுடைய காதுக்கு. என்ன ரிசல்ட் அப்படின்னா, மகா இராணுவத்தின் இரைச்சலும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி அவங்களே பேசிக்கிறாங்க. இந்த சீரிய இராணுவத்தார் என்ன பேசிக்கிறாங்க? இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தின் ராஜாக்களையும் எகிப்தின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று சொல்லி. உண்மையால அப்படி நடந்ததா? யாருமே உள்ள கேம்புக்குள்ள நைட்டு நுழையலையா, யாருமே நுழையல. வெறும் இந்த நான்கு குஷ்டரோகிகள் தான் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு பிரமையை கர்த்தர் உருவாக்குறாரு. உருவாக்கி என்ன ரிசல்ட்? ஏழாவது வசனம், இருட்டோடே எழுந்திருந்து ஓடி போய், சீரிய ராணுவத்தார் இருட்டோடு எழுந்திருந்து ஓடி போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இருந்த பிரகாரமாக விட்டு தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பி ஓடி போனார்கள். துண்டகானம் துணிய காணோம்னு சொல்லிட்டு இந்த சீரிய ராணுவம் ஓடி போயிற்றையா. இஸ்ரவேல் ராணுவம் ஏதாவது செஞ்சாங்களா? ஒண்ணுமே செய்யல. இவங்க இவங்களுடைய கேம்ப் சைட்ல அப்படியே இருக்கிறாங்க. அதுதான் சொன்னேன், தரித்து நிற்கிறார்கள், தரித்து நிற்கிறார்கள். இவர்கள் தரித்து நிற்கிற வேளையிலே கர்த்தர் இங்கே ஒரு கிரியையை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணுகிறார். இந்த எனிமீஸ் கேம்ப்ல மகா சேனையுடைய இரைச்சல் இவங்க காதுல உழுற மாதிரி ஒரு எஃபெக்டை கர்த்தர் கிரியேட் பண்ணுகிறார். உள்ள நுழைஞ்சதோ வெறும் நான்கு ஆஃப்டர் ஆல் குஷ்டரோகிகள். ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றாரு. ஜெயத்தை இவர்கள் இஸ்ரவேல் ராணுவம் அடைந்ததா இல்லையா? ஆமா சார், அடைந்தது. இஸ்ரவேல் ராணுவம் ஜெயத்தை அடைந்தது. ஏதேனும் சண்டை போட்டாங்களா? ஒரு சண்டையும் போடல, சும்மா கையை கட்டி நின்னாங்க. என்ன நடந்ததுன்னே தெரிஞ்சிருக்காது. God creates confusions in the enemy's camp. நம்முடைய மண்ட அறிவினால யோசிக்க முடிகிறதா? யோசிக்கவே முடியாது, யோசிக்கவே முடியாது. ஆகையினால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நம்ம நம்முடைய மண்ட அறிவுக்கு எட்டாத சில யுத்திகளை கையாளக்கூடியவராக இருக்கிறார். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நாம தரித்து சும்மா நின்னா போதுங்க,
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்க, அவர் யுத்தம் பண்ணுவாரு. ஸோ மூன்றாவதாக இதே லைன்ல இன்னொரு உதாரணத்தை நான் காண்பிக்கும்படியாக விரும்புகிறேன். ரைட், எங்க பார்க்கலாம் அப்படின்னா ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம். ஓகே, இந்த ரெண்டு ராஜாக்கள் மூணாம் அதிகாரம் முழுவதையும் வாட்ச் பார்த்தீங்கன்னா அங்கே இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, ஏதோமின் ராஜா, இந்த மூன்று ராஜாக்களும் ஒரு கேம்ப்ல இருக்கிறாங்க. இந்த சைடு மோவாபின் ராஜா, இவன் இன்னொரு கேம்ப்ல இருக்கிறான். ரைட். இந்த மோவாபின் ராஜா இந்த ராஜாக்களுக்கு விரோதமாக சண்டைக்கு வருகிறாங்க. இதுதான் பேக்ரவுண்ட் சீனு. Okay, right. ஆனா ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது இந்த மிலிட்ரி கேம்ப்ல இருக்கிற பட்டாலியன் இராணுவத்தாருக்கு குடிக்க தண்ணி இல்லாம போயிடும் பாருங்க. இந்த இராணுவத்தாருக்கு தண்ணி இல்லாம போகிறத தாண்டி இங்க இருக்கிற மிருக ஜீவன்களுக்கும் குடிக்க தண்ணி இல்லாம போயிடும். ஓகே, அப்போ என்ன பண்றது? உடனே கர்த்தரிடத்துல போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில இந்த கேம்ப்ல இருக்கிற ராஜாக்கள் ஈடுபடுறாங்க. எலியா தீர்க்கதரிசிட்ட போறாங்க. அப்ப எலியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? அப்பா பயப்படாதீங்க, காத்து அடிக்காது, மழையும் பெய்யாது, ஆனால் நீங்க வாய்க்காலை வெட்டுங்க, நீங்க வெட்டுகிற வாய்க்கால்ல தண்ணீர் நிரம்பும், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான். அதே போல இவர்கள் வாய்க்காலை வெட்டுறாங்க, ஏஞ்சி பார்க்குறாங்க, அந்த வாய்க்கால் முழுவதும் தண்ணீர் அப்படியே நிரம்பி ஓடுது. பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார் பாருங்க. இதெல்லாம் நம்மளால ஃபீல் பண்ண முடிகிறதா? நம்ம மண்ட அறிவுல யோசிக்க முடிகிறதா? காற்றும் இருக்காது, மழையும் பெய்யாது, ஆனா பள்ளத்தாக்கு தண்ணீரா நிரம்புங்க. எப்படிங்க அது பாசிபிள்? இதுதான் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் செய்கிற வேலை, கர்த்தர் செய்கிற வேலை. நீ சும்மா நின்னேனா போதும், கர்த்தர் எவ்வளோ காரியங்களை உனக்கு செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்து முடிக்கக்கூடியவராய் இருக்கிறார். நம்பையா நம்பு, சும்மா இருயா போதும், தரித்து நில்லையா போதும், அவர் இயங்கக்கூடியவராய் இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு சமாச்சாரம் நடக்குது பாருங்க. இந்த மோவாபியனுடைய ராஜா அதிகாலத்துல ஏஞ்சி பார்க்கறான். அவனுடைய கேம்ப்ல இருந்து எழும்புறான். இந்த மோவாபின் ராஜா எழும்பி அப்படியே பார்க்கறான், வாய்க்கால்ல தண்ணி ஓடுது. வாய்க்கால்ல தண்ணி ஓடுற நேரத்துல சூரிய வெளிச்சம், அதிகாலை நேரம், சூரியன் உதயமாகிற நேரம், அந்த சூரிய கதிர்கள் இந்த வாய்க்காலில் ஓடுற தண்ணீர் மேல படும்போது இந்த ஆளுடைய கண்ணுக்கு அந்த தண்ணீர் ரத்தமா தென்படுதுங்க. இவங்க கண்ணுக்கு தண்ணி தண்ணியா தான் இருக்குது, ஆனா இந்த ஆளுடைய கண்ணுக்கு வாய்க்காலில் வர்ற தண்ணியை பார்த்தா ரத்த ரத்தமா தெரியுது. அப்போ இவனுக்குள்ள ஒரு பிரம ஏற்படுது, ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படுது. என்ன மாதிரி கன்ஃபியூஷன்? ஆகா, இந்த மூன்று ராஜாக்களும் தங்களுக்குள்ளேயே அடிச்சு செத்துட்டாங்களாட்டு இருக்குது. இந்த மிலிட்ரி கேம்ப்ல இருக்கிற எல்லா இராணுவத்தாரும் தங்களுக்குள்ள அடிச்சு செத்துட்டாங்களாட்டு இருக்குது, அதுதான் ரத்தமா வாய்க்கால்ல ஓடுது வா, நாம போய் இந்த கேம்புக்குள்ள போய் இவங்களை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் யோசிக்கிறான். யார் இந்த மோவாபியன் ராஜா? ஆனா உண்மையா அப்படி நடந்ததே இல்ல. இல்ல, வாய்க்கால்ல தண்ணி தான் ஓடுது. இவன் கண்ணுக்கு ரத்தமா தெரியுது. ரத்தமா தெரிஞ்சோடனே இவனுடைய மண்டையில ஒரு கன்ஃபியூஷனை கர்த்தர் ஏற்படுத்துகிறாரு. என்ன விளைவு? இவன் இந்த கேம்புக்குள்ள வரான், வந்து பார்த்தா இவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. வசமா மாட்டிக்கிட்டான் ஆளு, உண்டோலியன் ஆக்கிட்டாங்க. பாருங்க, எதிராளியை இந்த தம்முடைய பிள்ளைகளுடைய கைக்கு எப்படி சிக்க வைக்கிறாருன்னு பாருங்க. இதை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறதா? அப்போ அதற்கு காரணமா இருந்தது என்ன அப்படின்னா, கர்த்தர் யுத்தம் பண்ணினதுதான் அதற்கு காரணம். இந்த மூணு ராஜாக்களும் ஒண்ணுமே செய்யல, தரித்து நின்றார்கள். நான் இது வரைக்கும் மூணு உதாரணத்தை காண்பித்து இருக்கிறேன். இந்த மூணு உதாரணத்திலையும் பார்த்தீங்கன்னா இவர்கள் தரித்து நிற்கிறார்கள், அமைதியா இருக்கிறாங்க. இவங்க அமைதியா இருக்கும்போது தான் அந்த எதிராளியினுடைய கேம்ப்ல ஒரு கன்ஃபியூஷனை கர்த்தர் கிரியேட் பண்ணுகிறார். இவர்களுக்கு மிகப்பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆகவே தான் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இந்த ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் நான் வாசித்து காண்பித்த வண்ணமாக, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். பயப்படாதீங்கய்யா, கலங்காதீங்கய்யா, தரித்து நில்லுங்கய்யா, போதும். அவர் யுத்தத்தை எல்லாம் அவர் பார்த்து கொள்வாரு. நீங்க ஏன் யுத்தம் பண்றீங்க? யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா இருங்கய்யா, சும்மா இருங்கய்யா, அவர் யுத்தத்தை பார்த்து கொள்வார் ஐயா. இந்த இன்றைய தகவல் மெய்யாகவே உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். God creates confusions in the enemy's camp. உங்களுடைய எதிராளினுடைய கேம்ப்ல ஒரு விதமான குழப்பத்தை உருவாக்கி அதன் மூலமாய் உங்கள் எதிராளிக்கு அவர் தோல்வியை கொண்டு வந்து உங்களுக்கு வெற்றியை தரவல்லவராயிருக்கிறார். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.